சரி, ரெஸ்ட் எடுக்கலாம் பார்த்தோம். வெளியில் ஃபுல்லாக உட்கார்ந்தா ஃபுல்லாக வெயிலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். அப்புறம் உள்ள செக்யூரிட்டி சொன்னார், இதே ஏசி ரூம் இருக்குதுன்னு சொன்னார். சரி, உள்ளே வந்து பார்த்தோம். உள்ளே ஏசி ரூம்பு, வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, குளிக்கிற ரூம் இருக்குது.
நம்மளுக்கு தங்குறதுக்கு ஏசி ரூம்பு, டாய்லெட் வசதியோட எல்லாம் ரெஸ்ட் ரூம்பு எல்லாமே இருக்குது. டிவி எல்லாமே இருக்குது. செல்லு, ஃபோன், மொபைல் போடுற சார்ஜு எல்லாமே இருக்குது.
रास्ता मेरी आंखें तके, तेरे लिए मेरी सांसें रुके। दूर कहीं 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 दूर कहीं कहीं।
எனி டைம் ஏசி ஓடிக்கிட்டே இருக்குது. டிவியும் இருக்குது, கூலிங் வாட்டர் இருக்குது. காலையிலையும் சாயந்தரமும் டீ கொடுக்குறாங்க. மதியானம் மோர் கொடுக்குறாங்க. சார்ஜ் செல்லு சார்ஜ் போடுறதுக்கு சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே இருக்குது.
எல்லாம் மோர், டீ அந்த டைம் கொடுக்குறாங்க. நைட்டு தங்கி இருக்கிற மாதிரி இருந்தாலும் பக்கத்தில் ஹோட்டல்ஸ் இருக்குது.
पंखुड़ी सी दिल में अब ऐसे खिली,
வேலை வேலைக்கு பார்த்தோன்னா நமக்கு ஒரு மூணு நாளைக்கு டீ கொடுக்குறாங்க. மதியம் வேணால் மோர் கிடைக்குது. பக்கத்தில் வெளியில் வந்து ஹோட்டல் இருக்குது. ரெஸ்ட் எடுக்கிறது சௌகரியமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி வேலை அப்பைக்கு அப்புறம் போய் வண்டி போய் செக் பண்ணிக்கலாம். வண்டி வேலை தரவாக பார்க்குறாங்க.
டிரைவர் சேஃப்டியாக தங்குறதுக்கு எல்லாமே அட்டாச் பாத்ரூமோட எல்லா வசதிகளும் வள்ளிபுரத்தில் நீட்டாக செஞ்சு கொடுத்தாங்க. நல்லா இருக்குது.
भंवरों के गुंजन से फिजा है भरी। ये दिल को लगा जादू हुआ, क्यों हुआ कब हुआ। पंखुड़ी सी दिल में अब ऐसे खिले खिले खिले।
बड़ी मुश्किल है ये भरा भरा दिल है ये सांसों में संभाले सजना। ख्वाबों में बसा ले मुझे अपना बना ले मुझे रुकती है आई सजना। बड़ी मुश्किल है ये भरा भरा दिल है ये सांसों में संभाले सजना। ख्वाबों में बसा ले मुझे अपना बना ले मुझे रुकती है आई सजना।
आरे आरे रे मौसम छाए, आरे आरे रे मौसम छाए।
கிளச்சு பிளேட்டை போயிடுச்சு, லைனிங் பார்க்கணும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் வண்டியில் வேறு இருக்குது. ஆனால் அசோக் ashokleyland டிவிஎஸ் கம்பெனியில் வந்து விட்டுக்கிறேன் நாமக்கல். வண்டி உள்ளே வரும்போதே கரெக்டான ரெஸ்பான்ஸ் என்னென்னா, நம்ம உள்ள செக்யூரிட்டியில் வந்து உள்ளே வேறு வேலை பார்க்குற மெக்கானிக்கல் வந்து எல்லாமே கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணி வண்டியோட கம்ப்ளைண்ட் ஏற்றுக்கிட்டாங்க. வண்டி விட்டு கரெக்டாக ரெண்டு நாள் ஆகுது. நாளைக்கு உள்ள வண்டி முடிஞ்சிடும்னு சொல்லிக்கிறாங்க.
रे मौसम।